ஹாய் குதுர முத்து நண்பர்களே, இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறேன்னா, நான் வந்து திருவண்ணாமலை கிரிவலம் போயிருக்கிறேன். அதை பற்றி ஒரு சின்ன அனுபவம், சரிங்களா? நான் இதுவரை எட்டு முறை கிரிவலம் போயிருக்கிறேன் பௌர்ணமிக்கு. ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு டைம் போகும்போதே அந்த மாற்றத்தை உணர்ந்தேன். திருவண்ணாமலை போனால் கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் திருப்பம் உண்டாகும், சரிங்களா? திரு முடிஞ்ச வரைக்கும் திருவண்ணாமலை போங்க, கிரிவலம் போங்க, மாதம் மாதம் பௌர்ணமி ஆனால் போங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். என் வாழ்க்கையிலையும் ஒரு திருப்பமுனை வந்துச்சு, சரிங்களா? கிடைக்காததை கிடைக்க வைக்குங்கிறத விட நீங்கள் அண்ணாமலையாருன்னு சொன்னாவே, நினச்ச இடத்த நின்ன இடத்த நினச்சிங்கனாவே, அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு சொன்னாவே அந்த இடத்துலேருந்தே உங்களுக்கு வாழ்க்கை நல்ல மாதிரியே ஸ்டார்ட் ஆயிரும், சரிங்களா? மேற்கொண்டு இன்னும் நல்லது நடக்க நீங்கள் திருவண்ணாமலை கிரிவலம் போனீங்கன்னா பௌர்ணமிக்கு, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, அமாவாசை எல்லா வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் கிரிவலம் போகிறாங்க. இதில் சிறப்பானது பௌர்ணமி. நீங்கள் கிரிவலம் அடிக்கடி போனீங்கன்னா, திருவண்ணாமலைக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். இது என் அனுபவத்தில் சொல்கிறேன். என் வாழ்க்கையில் என் அனுபவத்தில் நான் இந்த அளவுக்கு ஸ்டெடியாக இருக்கிறேன். ஸ்டெடியாக பேசுகிறதுக்கு காரணமும் அந்த அண்ணாமலையார் தான், சரிங்களா? திருவண்ணாமலை போங்க, திருப்பம் வாழ்க்கையில் கண்டிப்பாக உண்டாகும், சரிங்களா? என் அனுபவத்தில் சொல்கிறேன். திருவண்ணாமலை கிரிவலம் போங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பம் வரும், ஓகேங்களா? அண்ணாமலையாரை மட்டுமே நினச்சி போங்க, சரிங்களா? பாய்.